தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் முன்னே, அதாவது இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னமே உங்களையும் என்னையும் தம்முடைய பிள்ளைகள் என முன்குறித்த தேவாதி தேவனுக்கு முதலாவது கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுத்துவிட்டு உங்களை இந்த காணொளிக்கு வரவேற்கிறேன். இந்த காணொளியில் நாம் பெரும் திட்டமிடலோடு வெளிப்பட்ட கர்த்தரின் மாபெரும் பரிசு என்ற ஒன்றை வேதத்திலிருந்து தெரிந்தெடுத்து பார்க்க உள்ளோம். அதனை நீங்கள் எல்லாரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்தில் நான் அதை கதை வடிவில் சொல்லி அதை அப்படியே உங்களுக்கு திறந்து காண்பிக்கலாம் என உள்ளேன். இதை நீங்கள் முழுவதுமாய் கவனித்து முடிக்கையில் நான் இந்த காணொளிக்கு என்னென்ன தலைப்புகளை கொடுத்துள்ளேனோ அவைகள் அனைத்துமே அதற்குள் வந்து தானாக உட்கார்ந்து விடுவதை காண்பீர்கள். அப்புறம் இன்னொன்று, நான் இந்த பரிசை திறந்து காண்பிக்கும் முன்பாக அதற்கு ஏதுவாக எவை எவைகளை பார்க்கிறோமோ அவைகளை எல்லாம் மிக அழகாக நல்ல வேத ஆராய்ச்சியை போன்று கொடுத்து விடலாம் எனவும் உள்ளேன். அதனால் நீங்கள் வேதத்தின் ஆழத்தை விரும்புகிறவராய் இருப்பின் நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல புஷ்டியான செழுமையான ஆவிக்குரிய ஆகாரமாகவே இருக்கும். சரி, வாருங்கள், நாம் நம் தியானத்துக்குள் நுழையலாம். நாம் அந்த திட்டத்தை குறித்து பார்ப்பதற்கு முன்பாக அதற்கான வேத பகுதியான யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தின் ஒன்று முதல் மூன்று வசனங்களையும் பதினான்காம் வசனத்தையும் முதலில் வாசித்து விடலாம். நாம் அனைவருமே சேர்ந்து வாசிக்கும்படியாக நான் அந்த வசன பகுதியை உங்களுக்காக திரையில் காட்டுகிறேன். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் அதனை சேர்ந்து வாசிக்கலாம். என்ன வாசிக்கலாமா? ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். என்ன வாசித்து விட்டீர்களா? இதுதான் நம்முடைய தியானத்திற்கான பிரதான வேத பகுதி ஆகும். சரி, இந்த காணொளியில் நான் பெரும் திட்டமிடலோடு வெளிப்பட்ட கர்த்தரின் மாபெரும் பரிசு ஒன்றை வேதத்திலிருந்து தெரிந்தெடுத்து அதனை நீங்கள் எல்லாரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்தில் கதை வடிவில் சொல்லி அதை அப்படியே உங்களுக்கு திறம்பு திறந்து காண்பிக்கலாம் என உள்ளேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த மாபெரும் பரிசுக்காக கர்த்தர் அப்படி என்னென்ன திட்டங்களை தீட்டினார்? வாருங்கள், அவைகளை குறித்து இனி விவரமாக பார்க்கலாம். கர்த்தர் அந்த மாபெரும் பரிசுக்கான தமது திட்டத்தை ஆதாம் ஏவாளின் நாட்களிலேயே துவக்கிவிட்டார். அவரின் அந்த திட்டம் என்ன? தம்முடைய ஒரே பேறான குமாரனை மனுக்குலத்தின் இரட்சிப்புக்காக நன்மையின் வித்தாக இவ்வுலகில் அனுப்பி பாவத்தின் பிறப்பிடமாயிருக்கின்ற சாத்தானின் தலையை நசுக்குவது. ஆம், இதுதான் அவரது திட்டம். அதனால் தான் தேவனாகிய கர்த்தர் படைப்பின் துவக்கத்தில் ஏவாளை வஞ்சித்த சர்ப்பத்தை பார்த்து, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இதை நாம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் காணலாம். அதாவது மனிதனின் இருதயத்தில் பாவங்களை விதைக்கிறவனான சாத்தானின் தலையை தமது ஒரே பேரான குமாரனை கொண்டு நசுக்க விரும்பினார். அப்படியே முடிவு செய்தார். அதற்கான திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தார்.
அதற்கு ஏதுவாக முதலில் ஆபிரகாமின் சந்ததியை தெரிந்தெடுத்து அவரிடத்தில் பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இதை நாம் ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில் காணலாம். பல்வேறு தீர்க்கதரிசிகளை கொண்டு அந்த நன்மையின் வித்து எப்போது வரும், எப்படி வெளிப்படும், என்ன செய்யும், அது வந்த பிறகு என்னென்ன நடக்கும் என்பவைகளை குறித்து சூசகமாக பல காரியங்களை தெரிவித்தார். இந்த காரியங்களை குறித்து பழைய ஏற்பாடு முழுவதும் பல இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இப்படி கர்த்தரின் திட்டங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த நன்மையின் வித்து வரும் வரை காத்திராமல் ஜனங்களும் தங்கள் பங்குக்கு தேவனை வழிபட்டு வந்தனர். இதன் ஆரம்பத்தை நாம் ஆதியாகமம் நான்கு இருபத்தாறில் காண முடிகிறது. அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கு சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் என்று சொல் சொல்லப்பட்டுள்ளது. இந்த சேத் வேறு யாரும் அல்ல, ஆதாமின் குமாரனே. அதாவது காயின் ஆபேலுக்கு பிறகு பிறந்தவன். அதனால் ஏனோஸ் என்பவன் ஆதாமின் பேரனே. இந்த ஏனோசின் நாட்களில் இருந்துதான் மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டதாக வேதம் சொல்கிறது. அப்படி அவர்கள் தொழுது கொண்ட விதங்களில் ஒன்றாக கர்த்தருக்கென்று பலிபீடங்களை கட்டி அவைகளில் மிருகங்களையும் பறவைகளையும் பலிகளாக செலுத்துவதும் இருந்தது. மிக குறிப்பாக நோவா ஜலப்பிரளயத்துக்கு பின்பு கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை அந்த பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டதை நாம் ஆதியாகமம் எட்டு இருபதில் இருப்பதை காணலாம். இப்படி பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார்கள் என்பதற்கு நம் வேதத்தில் நிறைய ஆதாரங்கள் உள்ளது. நான் உங்களின் புரிந்து கொள்ளுதலுக்காக அவைகளில் சிலவற்றை மட்டும் தெரிந்தெடுத்து திரையில் காண்பித்துள்ளேன், வசனத்தோடு கூட காண்பித்துள்ளேன். அதாவது நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே போன்றவர்கள் கட்டிய பலிபீடங்களை குறித்த வசனங்கள் எங்கு இருக்கிறது என்று காட்டியுள்ளேன். நீங்கள் விரும்பினால் அந்த வசனங்களை எடுத்து பார்த்து தெளிவடையுங்கள். இப்படி பலிபீடங்களை கட்டிய அவர்கள் சில பலிபீடங்களுக்கு பெயர்களும் இட்டார்கள். நான் இப்படி பலிபீடங்களுக்கு பெயரும் இட்டதை நீங்கள் அறிவதற்கு சில உதாரணங்களை காட்ட விரும்பி திரையில் அதற்கான உதாரணங்களை வசனத்துடன் காட்டியுள்ளேன். அதாவது யாக்கோபு சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு அருகே சென்று அதற்கு எதிரே கூடாரம் போட்டபோது அங்கே ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டதையும், அதேபோல் யாக்கோபிடம் கர்த்தர் நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடுகிற போது ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொன்னதையும், அப்படியே யாக்கோபு அவ்விடத்திற்கு சென்று அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டதையும், மோசேயும் ஒரு பலிபீடம் கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டதையும் திரையில் வசனத்துடன் காண்பித்துள்ளேன்.
இன்னொரு ஆச்சரியம் பாருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் கர்த்தரும் கூட மிகவும் பிரியமாயிருந்தார். அப்படிப்பட்ட பலிகளின் மேல் கர்த்தர் எவ்வளவு பிரியமாயிருந்தார் என்பதை நாம் நோவா பலியிட்ட காரியத்திலேயே பார்க்கலாம். ஆம், கர்த்தர் அதற்காகவே பேழையில் ஜீவ ஜந்துக்களை அனுமதிக்கையில் எல்லாவற்றையும் ஒவ்வொரு ஜோடாக அனுமதித்த போதும் சுத்தமான மிருகம் மற்றும் பறவைகளை மட்டும் எவ்வேழு ஜோடிகளாக அனுமதித்து விட்டு நோவா பேழையிலிருந்து வெளியே வந்ததும் அவைகளில் சிறந்ததை தெரிந்தெடுத்து அவருக்காக தகன பலியிடுகையில் தகன பலிகளாக பலியிடுகையில் அதனை சுகந்த வாசனையாக முகர்ந்தார். இதை நாம் ஆதியாகமம் எட்டு இருபத்தி ஒன்றில் காணலாம். இன்னும் சில நேரங்களில் அவரே தமக்கென்று பலிபீடங்களை கட்டும்படி வலியுறுத்தவும் செய்தார். ஆம், கர்த்தரே ஆபிரகாமிடம், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்று சொல்லி அப்படியே செய்ய ஆபிரகாம் செயல்பட்டதும் அதை தடுத்து நிறுத்தி ஒரு ஆட்டுக்கடாவை ஈசாக்கின் இடத்தில் தகன பலியாக பலியிட செய்தார். இதை நாம் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் பதிமூன்று வசனங்களில் காணலாம். கர்த்தரே யாக்கோபிடம், நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொன்னதையும், அப்படியே யாக்கோபு அவ்விடத்திற்கு சென்று அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டதையும் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களில் காணலாம். இது இப்படி இருக்கையில் ஒரு வித்தியாசமான பலியிடலை நாம் யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்கு முதல் எட்டு வசனங்களில் காண முடிகிறது. இவைகள் இப்படி இருக்கையில் ஒரு வித்தியாசமான பலியிடலை நாம் யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்கு முதல் எட்டு வசனங்களில் காண முடிகிறது. அங்கு மோசே அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பன்னிரண்டு தூண்களை நிறுத்திவிட்டு இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபரை அனுப்பினார். அப்போது அவர்கள் அந்த பலிபீடத்திலே சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டார்கள். அப்போது மோசே அந்த இரத்தத்தில் பாதி எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தார். அப்படி வாசித்தது மட்டுமல்ல, அதை கேட்ட ஜனங்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னதும் மீதி பாதி இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றார். இவைகள் இப்படி இருந்து கொண்டிருக்கையில் கர்த்தர் ஜனங்கள் தம்மை தொழுது கொள்ளும் வழிபாட்டு முறையிலேயே புதிய முறை ஒன்றை அறிமுகப்படுத்தினார். அதற்காக அவர் மோசேயிடம், நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வா என்றும், அப்போது கற்பலகைகளையும் அவர்களுக்கு மோசே உபதேசிப்பதற்கு அவர் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்று கூறினார். இந்த அழைப்பின் காரியங்கள் யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஆரம்பிக்கிறது. ஆனால் மோசே அங்கு சென்ற போதோ கர்த்தர் அவரை அங்கேயே இரவும் பகலுமாய் நாற்பது நாட்களுக்கு வைத்து கற்பலகைகள், நியாயப்பிரமாணம், கற்பனை இவைகளை கொடுத்ததோடு கூட தம்முடைய பெரிதான விருப்பம் ஒன்றையும் தெரிவித்தார். அவருடைய அந்த பெரிதான விருப்பம் என்ன? அது யாத்திராகமம் இருபத்தி ஐந்து எட்டில் காணப்படுகிறது. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? திரையிலும் வசனம் உள்ளது என்பதால் வாருங்கள் நாம் சேர்ந்தே வாசிக்கலாம். என்ன வாசிக்கலாமா? அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. ஆம், நம் கர்த்தரின் அந்த பெரிதான விருப்பம் ஜனங்கள் மத்தியில் தாம் வாசம் பண்ண ஒரு பரிசுத்த ஸ்தலம் பிரத்யேகமாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இம்முறை மோசேயை தம்மிடமாய் அழைத்தார். இப்படி அழைத்து தம் விருப்பத்தை வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, அதை நிறைவேற்றுவதற்கான வரைமுறைகளையும் தெல்ல தெளிவாக திட்டமிட்டு மோசேயிடம் கொடுத்தார். அவ்வளவு விவரமாக சொல்ல வசதியாகத்தான் மோசேயை தம்மிடமாய் அவர் இரவும் பகலுமாய் நாற்பது நாட்களுக்கு வைத்துக் கொண்டார். அதனால் இதை குறித்த காரியங்கள் யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஆரம்பித்து அதிகாரம் அதிகாரமாய் ஓடி யாத்திராகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் தான் முடிகிறது. சரி, அந்த பெரிதான விருப்பத்தை நிறைவேற்ற மோசேக்கு கர்த்தர் அப்படி கொடுத்த வரைமுறைகள் தான் என்னென்ன? அவைகளையும் சற்று விவரமாய் பார்த்து விடலாம் வாருங்கள். கர்த்தர் மோசேயிடம் பரிசுத்த ஸ்தலத்திற்கு தேவையான பொருட்களை ஜனங்களிடமிருந்தே வாங்கி அவைகளை கொண்டே உண்டாக்க வேண்டும் என்று சொன்னார். இதிலும் நாம் கவனிக்க ஒன்று உள்ளது. கர்த்தர் யாரிடமும் அந்த பொருள்களை கட்டாயப்படுத்தி வாங்காமல் மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் இருந்து மட்டும் அந்த காணிக்கைகளை வாங்கி அவைகளை கொண்டு உண்டாக்க வேண்டும் என்று மோசேயிடம் சொன்னார். இது இரண்டாம் வசனத்தில் காணலாம். அதன் பிறகு அவர் காணிக்கையாக அப்படி ஜனங்களிடம் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்று சொல்லி அதை குறித்த பட்டியலும் பட்டியலையும் கூட மோசேயிடம் கொடுத்து விட்டார். இது இருபத்தைந்தாம் அதிகாரத்தின் மூன்று முதல் ஏழு வசனங்களில் காணப்படுகிறது. நான் இந்த காணிக்கை பொருட்களின் பட்டியலை திரையிலும் காண்பித்துள்ளேன். நீங்கள் ஒவ்வொன்றாக ஒரு முறை வாசித்து பாருங்கள். இந்த பொருட்கள் நமக்கு காணிக்கையாக வாங்கப்படுவது வித்தியாசமாய் இருக்கிறது. இதற்கு காரணம் இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவன் என்ன என்ன விரும்பினார் என்றால், அவர் விரும்புகிற அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் எந்த பொருளும் முழுமையாய் செய்யப்பட்டதாய் வெளியிலிருந்து வராதபடிக்கு மூலப்பொருள்கள் மட்டுமே கொண்டு வரப்பட்டு அவைகளை கொண்டு தேவையான பொருட்கள் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார். உதாரணத்திற்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுது தேவாலயத்திற்கு அந்த அவர் உண்டாக்கிய பரிசுத்த ஸ்தலத்திற்கு தேவையான திரைகள் அனைத்தையும் திரைகளாக வாங்காமல், துணிகளாக வாங்காமல் நூல்களை வாங்க சொல்கிறார். அதுவும் மனப்பூர்வமாய் விருப்பமாய் யார் கொடுக்கிறார்களோ அவர்களிடத்தில் இருந்து இளநீல நூல், இரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், மெல்லிய பஞ்சு நூல் ஆகிய நான்கு நூல்களை காணிக்கையாக வாங்க சொல்கிறார். அந்த நூல்களை கொண்டு திரைகளை செய்யும்படி சொல்கிறார். அதே போல் மேசை தேவைப்படுகிறது என்றால் மேசையாக வாங்காமல் அதற்கான மரத்தை காணிக்கையாக வாங்க சொல்லி அந்த மரத்தை கொண்டு மேசையை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக நீங்கள் பின்னால் பார்த்தால் தெரியும், நாம் மேற்கொண்டு பார்க்கும் பொழுது தெரியும் உங்களுக்கு. அதற்காகவும் கூட அவர் எல்லாரையும் செய்ய சொல்லாமல் அவரே அதற்கான நபர்களை தெரிந்தெடுத்து அவர்களை வைத்து செய்து கொள்கிறார். அதனால் தான் இப்படியாக இருந்தது. அப்புறம் இன்னொன்று நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலமானது கல் மணல் இவைகளை கொண்டு ஓரிடமாய் இருக்கும்படி, நிரந்தரமாய் இருக்கும்படி கட்டப்படவில்லை. ஏனென்றால் அந்த சமயத்தில் கர்த்தர் இந்த காரியத்தை கொடுக்கும் பொழுது, மோசேயிடம் கேட்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பயணத்தில் இருந்தார்கள். எகிப்திலிருந்து கானானை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அதனால் கர்த்தர் விரும்புகிற பரிசுத்த ஸ்தலமானது நிரந்தரமாய் இராதபடிக்கு அவர்கள் செல்கிற இடங்களுக்கெல்லாம் பயணிக்கப்பட வேண்டியதாய் இருந்தது, சுமந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது. அதனால் தான் இந்த காணிக்கை பொருட்கள் வித்தியாசமாய் இருந்தது. அதன் பிறகு கர்த்தர் மோசேயிடம் அந்த வாசஸ்தலம் எப்படி வடிவமைக்கப்பட வேண்டும், அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்க வேண்டும், அவைகள் ஒவ்வொன்றும் எவற்றினால் செய்யப்பட்டிருக்க வேண்டும், என்னென்ன அளவுகளில் அவைகள் இருக்க வேண்டும், யார் அதன் பணிகளை பொறுப்பேற்று செய்ய வேண்டும், முழுமை பெற்றதும் அதிலே யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும் என்பவைகளை குறித்தும் மோசேயிடம் தெரிவித்தார். அதாவது வாசஸ்தலமானது அல்லது பொருட்களா பொருட்களானது என்ன நீளம், அகலம், உயரங்களில் இருக்க வேண்டும், அவைகள் எவைகளினால் செய்யப்பட்டிருக்க பட்டிருக்க வேண்டும், பொன்னினாலா, தங்கத்தினாலா, வெண்கலத்தினாலா, நூல்களினாலா, மரத்தினாலா, இப்படி எவைகளில் செய்யப்பட்டிருக்க வேண்டும், எப்படிப்பட்ட வடிவமைப்பில் அவைகள் இருக்க வேண்டும், இவைகளையெல்லாம் சொன்னார். அதே போல் நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, மூலப்பொருள்களை மட்டுமே மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்திலிருந்து வாங்கி அவைகளை கொண்டு பொருட்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா. அந்த பணிகளை யார் செய்வது என்பதற்கான ஆட்களை யார் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாரையும் எடுத்து தல பொறுப்பேற்று எல்லாவற்றையும் செய்யும்படியாக தலைமை பொறுப்பை யூதா கோத்திரத்தை சார்ந்த பெசலியேல் என்பவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அவனுக்கு உதவியாக தான் கோத்திரத்தை சேர்ந்த அகோலியாப் என்பவனை நியமிக்க வேண்டும் என்று சொன்னார். அதன் பிறகு முழுமை பெற்று அந்த பரிசுத்த ஸ்தலமானது நடைமுறைக்கு பயன்பாட்டுக்கு வரும் பொழுது அதிலே என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது அந்த பொறுப்புகளை லேவி கோத்திரத்தாருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
இவைகளையெல்லாம் சொன்ன கர்த்தர் மோசேயிடம் சில கடுமையான எச்சரிப்புகளையும் வழங்கினார். அவைகளையும் நாம் பார்த்து விடலாம். கர்த்தர் மோசேயிடம் மலையிலே காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே மோசே அவைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இதை ஒரு முறை அல்ல, பலமுறை சொன்னார். யாத்திராகமம் இருபத்தைந்து நாற்பது, இருபத்தாறு முப்பது, இருபத்தேழு எட்டு ஆகிய வசனங்களில் காணலாம். இன்னமும் கூட இருக்கலாம். நீங்கள் தே நீங்கள் தியானிக்கும் பொழுது வேறு ஆதாரங்களும் கூட உங்கள் கண்களில் படலாம். அதாவது கர்த்தர் மோசேயிடம் இன்னென்ன அளவுகளில் இப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ அவைகளில் சிறிதும் பிசகாமல் மோசே அவைகளை செய்ய வேண்டும் என்று எச்சரித்தார். அதனால்தான் மீண்டும் மீண்டும் மலையிலே காண்பிக்கப்பட்ட மாதிரியின் படியே இவைகளை செய்ய வேண்டும் என்றார். இது மோசேக்கு வழங்கப்பட்ட ஒரு கடுமையான பொறுப்புதான். அதேபோல் ஆசாரியர் தவிர மற்ற ஜனங்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் அருகிலேயே வரக்கூடாது என்றும் கூட சொன்னார். திரையிலே நான் அந்த வசனத்தை உங்களுக்காக இணைத்துள்ளேன். எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களில் அது காணப்படுகிறது. அதன் கடைசியில் நாம் இஸ்ரவேல் புத்திரர் குற்றம் சுமந்து சாகாதபடிக்கு இனி ஆசரிப்பு கூடாரத்தை கிட்டாதிருக்க கடவர்கள் என்று சொன்னதை காணலாம். அதனால் அந்த உடன் அந்த பரிசுத்த ஸ்தலத்தின் உள்ளே நுழைவதற்கு எந்த காலத்திலும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுமதி இல்லை. அதேபோல் அதற்கு அனுமதிக்கப்பட்ட ஆசாரியருக்கும் கூட அவர் சில பொறுப்புகளை கொடுத்தார். அதாவது யார் யாருக்கு என்ன பொறுப்புகளை கொடுத்தாரோ அதை மட்டுமே அவர்கள் செய்ய வேண்டும். அடுத்தவருடைய பொறுப்புகளை செய்யக்கூடாது. அதிலே அவர்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இவைகளை குறித்து நாம் எண்ணாகமம் நான்காம் அதிகாரத்திலே காணலாம். இப்படியாக யாத்திராகமம் புத்தகத்தில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரங்கள் வரை உள்ள காரியங்களை சொல்லி முடித்த பிறகு கர்த்தர் தான் ஏற்கனவே மோசேயிடம் சொல்லியிருந்தபடி சாட்சியின் இரண்டு பலகைகளை கொடுத்து மோசேயை கீழே அனுப்பினார். இது யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதினெட்டில் காணப்படுகிறது. இந்த கற்பலகைகளின் சிறப்பு என்னவென்றால் இது முழுக்க முழுக்க தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தேவனால் எழுதப்பட்டதாயும் இருந்தது. மேலும் அந்த இரண்டு பலகைகளிலும் கர்த்தரின் எழுத்துக்கள் இருபுறமும் இருந்தது. அதாவது பலகைகளின் அந்த பக்கத்திலும் இந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. இதை நீங்கள் யாத்திராகமம் இருபத்தி நான்கு பனிரெண்டு, முப்பத்தி ஒன்று பதினெட்டு, முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களில் காணலாம். நான் இந்த வசனங்களில் திரையிலும் காண்பிக்கிறேன். நீங்கள் அவைகளை ஒரு முறை வாசித்தும் விடுங்கள். என்ன, திரையில் பகிரப்பட்ட வசனங்களை வாசித்து விட்டீர்களா? ஆம், கர்த்தர் மோசேயிடம் கற்பலகைகளை கொடுப்பேன் என்றார். அப்படியே சீனாய் மலையில் கொடுத்தார். அவை முழுக்க முழுக்க தேவனால் செய்யப்பட்டதாகவும் அவைகளில் உள்ள எழுத்துக்கள் தேவனால் எழுதப்பட்டதாகவும் இருந்தது. ஆனால் இந்த கற்பலகைகளை தான் மோசே மலையிலிருந்து கீழே வந்தபோது வணங்கா கழுத்துள்ளவர்களாய் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து வழிபடுவதை கண்டபோது மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டார். ஆம், இந்த சமயத்தில் தான் இஸ்ரவேல் புத்திரர் மோசே வர காலம் தாமதிப்பதைக் கண்டு ஆரோனிடம் சென்று தங்களுக்கென்று தெய்வங்களை உண்டு பண்ணி தரும்படி போராடி ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை வழிபட்டார்கள். அதுவும் சாதாரணமாய் அல்ல. அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள். என்ன கொடுமை பாருங்கள். அதனால்தான் கர்த்தர் இவர்களை குறித்து அச்சமயத்தில் சீனாய் மலையில் தம்முடன் இருந்த மோசேயிடம், இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். அதனால்தான் மோசே பாளையத்துக்கு சமீபமாய் வந்தபோது அதை கண்டு கோபம் மூண்டவராகி தன் கையிலே இருந்த அந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டார். இதை நீங்கள் முழுவதுமாய் அறிய யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்களை வாசியுங்கள். இவ்விடத்தில் நாம் நம்மையும் சற்று பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஆம், நாமும் கூட எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பாரி பார்வையில் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் காணப்பட்டு விடக்கூடாது. நம்முடைய காரியங்களில் சூழ்நிலைகளில் ஏற்படும் தாமதங்களில் கர்த்தரை குற்றப்படுத்தவோ கனவீனப்படுத்தவோ கூடாது. சரி, நாம் நம் தியானத்துக்கு வருவோம். இப்படி அந்த கற்பலகைகள் உடைந்து போனாலும் கர்த்தர் மீண்டுமாய் மோசேயை தம்மிடமாய் அழைத்து அதே கற்பனைகளை மீண்டுமாய் வேறு புதிய இரண்டு கற்பலகைகளிலே எழுதி கொடுத்தார். இந்த இரண்டு புதிய கற்பலகைகளும் கர்த்தரால் இழைக்கப்பட்டதாய் இல்லாமல் மோசேயால் இழைக்கப்பட்டதாய் இருந்தது. இதற்கு ஆதாரமான வசனங்களை நான் அடுத்த திரையில் பகிர்கிறேன். நீங்கள் அதையும் வாசித்து விடுங்கள். என்ன, திரையில் காணப்படும் வசனங்கள் அனைத்தையும் வாசித்து பார்த்து விட்டீர்களா? இந்த காரியத்திலும் ஒரு ஆச்சரியம் பாருங்கள். கர்த்தர் முதல் முறை செய்தது போலவே இந்த முறையும் மோசேயை தம்முடன் கூட சீனாய் மலையில் இரவும் பகலுமாய் நாற்பது நாட்களுக்கு வைத்து கொண்டார். இதை நீங்கள் யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி எட்டில் காணலாம். நான் இந்த வசனத்தையும் உங்களுக்காக திரையில் பகிர்கிறேன். பாருங்கள், இந்த கற்பலகைகளை உடைத்ததன் நிமித்தமாய் மோசே இரண்டு முறை சீனாய் மலையில் நாற்பது நாட்கள் தங்கினார். அதுவும் இரவும் பகலுமாய் நாற்பது நாட்கள் கர்த்தரோடு அப்படி தங்கினார். இதனை நாம் யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினெட்டு மற்றும் யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி எட்டில் காணலாம். இது நிச்சயமாக அவருக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஆம், தேவனோடு இத்தனை நாட்கள் தங்கும் பாக்கியம் அந்நாட்களுக்கு மற்றவருக்கு சாத்தியம் இல்லாத போது மோசேக்கு பா சந்தோஷமாக தானே இருந்திருக்கும். அவர் பாக்கியவான் தானே. இது மட்டுமல்ல, இப்படி இரண்டாம் முறை தேவனோடு தன்னுடைய நேரத்தை செலவழித்து திரும்பி வந்தபோது மோசேயின் முகமானது பிரகாசமாய் இருந்தது. இதை மோசே உணரவில்லை ஆயினும் மற்றவர் கண்டார்கள். கண்டது மட்டுமல்ல, மோசேக்கு சமீபமாய் வரவே பயந்தார்கள். அதனால் மோசே சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோடே பேசினவைகளை இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்லும்போது பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக்கொண்டுதான் பேசினார். இதை நாம் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தைந்து வசனங்களில் காணலாம்.
நாற்பது நாள் கர்த்தரோடு நேரம் செலவிட்டதற்கே மோசேயின் முகம் இவ்வளவாய் பிரகாசித்து இருக்குமானால், என் ஜீவியம் முன்னூத்து அறுபத்தைந்து நாளும் கர்த்தரோடுதான் என்று மூச்சுக்கு முன்னூறு தரம் சொல்லிக்கொள்ளும் என்னுடைய உங்களுடைய முகம் எவ்வளவாய் பிரகாசிக்க வேண்டும்? சிந்திப்போம். அப்படி ஏன் பிரகாசிக்கவில்லை என விடை காண்போம். இவ்விடத்தில் நாம் கவனிப்பதற்கு இன்னும் ஒன்றும் உள்ளது. அதாவது மோசே இம்முறையும் தேவனுடன் கூட இரவும் பகலுமாய் நாற்பது நாட்கள் இருந்தார் என்பதற்கு ஆதாரமான யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி எட்டாம் வசனமானது அதோடு கூட மோசே தான் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதியதாக சொல்கிறது. வசனத்தை திரையில் கவனித்தால் இது உங்களுக்கு புரியும். அதனால் இதன் அடிப்படையில் ஒரு சிலர் இரண்டாம் முறை கற்பலகைகளில் வார்த்தைகளை எழுதியவர் மோசேயே என்கிறார்கள். ஆனால் மோசே எழுதினார் என்பதை விட கர்த்தர் எழுதினார் என்பதற்கான ஆதாரங்கள் தான் நல்ல வலுவாக உள்ளன. அவைகளை தான் நாம் கடந்த திரையில் பார்த்தோம். எது எப்படியோ அது நமக்கு பெரிய காரியம் அல்ல. உடைக்கப்பட்ட கற்பலகைகளின் வார்த்தைகள் மீண்டுமாய் அதே போன்ற கற்பலகைகளில் எழுதப்பட்டன என்பதை நமக்கு போதும். அப்புறம் இன்னொன்று, திரையில் காணும் இந்த வசனத்தின் மூலம் அந்த கற்பலகைகளில் எழுதப்பட்டிருந்தது பத்து கற்பனைகள் தான் என்பதையும் நாம் அறிய முடிகிறது. இந்த வசனம் மட்டுமல்ல, நாம் ஏற்கனவே கண்ட உபாகமம் பத்து மூன்று நான்கும் கூட அந்த பலகைகளில் பதிந்திருந்தவை பத்து கற்பனைகள் தான் என்கிறது. அதே போல் உபாகமம் நான்கு பதிமூன்றும் கூட நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட பத்து கற்பனைகள் ஆகிய தம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை இரண்டு கற்பலகைகளில் எழுதினார் என்று சொல்லி அவைகளில் இருந்தவை பத்து கற்பனைகள் தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சரி, இப்படியாக மோசே தன்னுடைய கடந்த இரண்டு சந்திப்புகளின் வழி விளைவாக கற்பலகைகளுடன் மட்டும் அல்லாமல் கர்த்தர் தன்னிடம் விளக்கி சொல்லிய அவருடைய பெரிதான விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான திட்டங்களுடனும் வந்திருந்தார் அல்லவா? அந்த திட்டத்தை அவர் எப்படி நிறைவேற்றினார் என்பதை குறித்து இனி பார்க்கலாம். அதாவது கர்த்தருக்கான பரிசுத்த ஸ்தலத்தை எப்படி அவர் உண்டாக்கினார் என பார்க்கலாம். ஆனால் அதனை இந்த காணொளியில் பார்க்காமல் முழுக்க முழுக்க அந்த விருப்பத்தை மட்டுமே உள்ளடக்கியதாய் இருக்கும்படி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், நாம் அங்கே சந்திக்கலாம்.